நம்முடைய தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தருமாய் இருக்கிற ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்த இரவெல்லாம் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து மிகவும் அற்புதமாக புதிய நாளை நம்முடைய வாழ்க்கையிலே தந்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். மெய்யாகவே இந்த நாள் முழுவதும் மிகுந்த ஆசீர்வாதமாகவும் சந்தோஷமாகவும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் காணப்படும்படி உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்வாராக. இந்த காலை நேரத்திலும் கூட நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி ரோமருக்கு எழுதப்பட்டதான நிரூபம் 13வது அதிகாரம் 14வது வசனம். துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நாம் எல்லாம் நம்முடைய சரீரத்தை பேண வேண்டும், பாதுகாக்க வேண்டும், பரிபாலிக்க வேண்டும். ஆனால் துர் இச்சைகளுக்கு ஏதுவாக சரீரத்தை பேணக்கூடாது. ஏனென்றால் சரீரம் கர்த்தருக்கே உரியது என்று வசனம் சொல்லுகிறது. நம்முடைய சரீரம் நமக்கு உரியதல்ல, நம்முடைய சரீரம் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு உரியது. இந்த சரீரத்தை நாம் பேண வேண்டும். ஆனால் கெட்ட சிந்தையுள்ளவர்களாக, கெட்ட நடத்தைகளுக்காக சரீரத்தை நாம் பேணுகிறவர்களாக காணப்படக்கூடாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். நம்முடைய சரீரத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அணிந்து கொள்ள வேண்டும், தரித்து கொள்ள வேண்டும். நம்முடைய சரீரம் கிறிஸ்துவுக்குள்ளே மறைந்திருக்க வேண்டும். எப்போதும் நம்முடைய சரீரம் கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும். உன் சரீரத்தை பாவத்துக்குள்ளாக்க உன் வாய்க்கு இடங்கூடாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாய் பேச்சு, தேவையில்லாத பேச்சுகள், ஆகாத சம்பாஷணைகள், கெட்ட வார்த்தைகள், இதெல்லாம் நம்முடைய சரீரத்தை பாவத்துக்குள்ளாக்கி விடுகிறது. ஆகவே துர் இச்சைகளுக்கு ஏதுவாக உடலை பேணாமல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் தரித்து கொண்டவர்களாக காணப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த சரீரத்திலே தான் பரிசுத்தாவியானவராகிய அந்த ட்ரெஷர் தேவன் நமக்கு தந்திருக்கிறார். நாம் எல்லாரும் பரிசுத்தாவியானவர் வாசம் பண்ணும் ஆலயமாய் இருக்கிறோம். பரிசுத்தாவியானவர் தங்கும் ஆலயமாய் இருக்கிறோம். ஆகவே நம்முடைய சரீரம் எப்போதும் பரிசுத்தமாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிற கர்த்தராக இருக்கிறார்.
சரீரம் எப்போது பரிசுத்தமாக இருக்கும்? நம்முடைய இருதயம் பரிசுத்தமாக இருக்கும்போது தான் நம்முடைய சரீரம் பரிசுத்தமாக இருக்கும். நல்ல மனுஷன் தன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து வைக்கிறான். பொல்லாத மனுஷன் தன் இருதயமாகிய பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து வைக்கிறான். இந்த காலை நேரத்தில் நாமே நம்மை தற்பரிசோதனை செய்ய வேண்டும். என் இருதயம் நல்ல பொக்கிஷமாக இருக்கிறதா? அப்போதுதான் என் வாய் நல்ல இன்பமான இனிய வார்த்தைகளை பேசும். ஆகவே நம்முடைய சரீரம் கர்த்தருக்குள்ளாக பரிசுத்தமாக காக்கப்பட வேண்டும். ரோமர் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே படிக்கிறோம், இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று, ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்வோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தகாரத்தின் கிரியைகளை தள்ளிவிட வேண்டும். ஒரு காலத்தில் நம்முடைய சரீரம் சாத்தானுக்கு உடைய அடிமைத்தனத்துக்குள்ளாக இருந்தது. சாத்தானுக்காக அவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றும்படியாக நம்முடைய அவயவங்களை நாம் ஒப்பு கொடுத்திருந்தோம். நம்முடைய நாவை எடுத்துக்கொண்டால் கெட்ட வார்த்தை பேசுகிறதற்கு, மற்றவர்களை திட்டுகிறதற்கு, மிரட்டுவதற்கு, பலவிதமான காரியங்களுக்கு நாம் அதை அந்தகாரத்தின் ஆயுதமாக சாத்தானுக்கு ஒப்பு கொடுத்திருந்தோம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பின்பு உங்களுடைய நாவிலே கர்த்தரை துதிக்கிற துதியும் ஸ்தோத்திரமும் எப்போதும் காணப்படுகிறது. ஆம், அன்பே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் இந்த நாட்களில் பாருங்க, அந்தகாரத்தின் கிரியைகளை தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை நாம் தரித்து கொள்வோம். ஆண்டவருக்காய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். அருமையான இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் கூட உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொண்டு ஆண்டவருக்கு பிரியமானவர்களாய் காணப்பட கர்த்தர் கிருபைத்தார். துர் இச்சைகளுக்கு அடுத்த எந்த ஒரு காரியமும் அருமையான உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டாம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இவர்கள் தங்கள் உடலை துர் இச்சைகளுக்கென்று பேணாமல் கர்த்தருக்கென்று, கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்கென்று பேண ஆண்டவர் ஞானத்தை கொடும், புத்தியை கொடும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.